ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி அனிமே சீரீஸ்னா Good Bye Dragon Life season 1 episode 5 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட்ல இருந்து ஸ்டோரி லைன் கொஞ்சம் சீரியஸாகவும் அதே நேரத்தில் டிஃப்ரெண்ட்டாகவும் போக ஆரம்பிக்கும். நம்ம ஹீரோ எந்த அளவுக்கு ஓவர் பவர்ட் அப்படிங்கிறதையே இனிமே தான் கொஞ்சம் கொஞ்சமாக காமிப்பாங்க. ஸோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Good Bye Dragon Life season 1 episode 5. ஃபாரஸ்ட்குள்ளே இருக்கிற ஒரு எல்ஃப் வந்துட்டு ஒரு மான்ஸ்டரை பார்க்குறான். எறும்பு மாதிரி இருக்கக்கூடிய அந்த மான்ஸ்டர் வந்துட்டு அவனை அசால்ட்டாக கொன்றது. அவனை தேடி வந்த இன்னொரு எல்ஃபையும் அந்த மான்ஸ்டர் சுத்து போடுது. நீங்க எல்லாம் என்னது அப்படின்னு சொல்லி அவன் ஷாக் ஆகுறான். அவனையும் அதுங்க அட்டாக் பண்ணுது. அப்படியே எல்ஃப் சோல்ஜர்ஸ் எல்லாருமே அடிபட்டு கிடக்குறாங்க. அவங்க லீடர் அந்த இடத்துல வந்து பார்க்கும்போது ஒருத்தன் உயிரோட கிடக்குறான். மான்ஸ்டர்ஸ் வந்துடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இறந்து போறான். நம்ம போய் இதை சீஃப் கிட்ட சொல்லியாக்கணும் அப்படின்னு அந்த லீடர் சொல்றான். இப்போ நம்ம ஹீரோவோட வில்லேஜ்ல காமிக்கிறாங்க. கிறிஸ்டினா வந்துட்டு அங்க இருக்கிற பசங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற, உன்னோட ஒவ்வொரு மூவியும் ரொம்பவே கேர்ஃபுல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவோ வேற கையிலேயே சண்டை போட்டுட்டு இருக்கான். நம்ம ஹீரோக்கு இருக்கிற திறமைக்கு அவன் கண்டிப்பா அகாடமி வந்தா இன்னும் ஸ்ட்ராங்கா மாறுவான்னு ஹெட் மாஸ்டரும் அந்த ப்ரொஃபஸரும் சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு டோலன் என்ன விட்டுட்டு ஒரு நாள் இந்த இடத்துல இருந்து போயிருவானோ அப்படின்னு சொல்லி செலினா கொஞ்சம் சோகமாக்குறா. சின்ன பசங்க அவகிட்ட பிரச்சனை பண்ணி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வில்லேஜ்ல எல்லாம் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அப்ப கிறிஸ்டினா நம்ம ஹீரோட்ட வந்து ஃபாரஸ்ட்ல நம்ம போயிட்டு பார்க்கணும், ஏன்னா சில மான்ஸ்டர்ஸ் அடிக்கடி வெளியே வரும்னு சொல்லவும், பட் அது ரொம்பவே டேஞ்சரஸான ஜாப்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ நானுமே இந்த வில்லேஜ்ல ஒரு தீசோ, நீங்க பாக்குற வேலையில நானும் பங்கெடுத்துக்கலாம்ல அப்படின்னு வா கேட்கவும் சரின்னு சொல்லி இப்போ இவங்க எல்லாரும் ஒன்னா போறாங்க. ஏதாச்சும் பீஸ்ட் கண்ணில் தென்பட்டா கூட வர அந்த ரெண்டு சோல்ஜர்ஸும் பாத்துக்கிடுவாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஃபாரஸ்ட்குள்ள இருக்கிற காத்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருக்குல்ல அப்படின்னு கிறிஸ்டினா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கா. அட ஆமாப்பா அப்படின்னு செலினாவும் அதை என்ஜாய் பண்றா. இப்போ அந்த அட்வென்ச்சரர் கேப்டன் பாலனும் மத்தவங்களும் வேற பக்கமா போறாங்க. எப்பவுமே அலாட்டா இருங்க அப்படின்னு பாலன் சொல்றான். ஒரு பன்னிக்குட்டி தனியா பக்கமா அதை துரத்திட்டு ஒரு சோல்ஜர் போறான். பார்த்தா ஒரு புலி மான்ஸ்டர் அந்த இடத்துக்கு வருது. அதை பார்த்துட்டு சோல்ஜர் பயத்துல கத்துறான். பட் டக்குன்னு அதுக்குள்ள பாலன் அந்த இடத்துக்கு வந்து அந்த சோல்ஜரை காப்பாத்திருந்தான். பட் பின்னாடியில இருந்து அந்த ஆண்ட் மான்ஸ்டர் வந்து பாலனையும் அட்டாக் பண்ணிருது. அந்த சவுண்ட் அது பாலன் வாய்ஸ் தான். நம்ம ஹீரோ டீம் ஃபாஸ்டா போறாங்க. இது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க, பின்னாடி போங்க அப்படின்னு பாலன் சொல்றான். நம்ம ஹீரோ ஒரே அட்டாக்ல அந்த ஆண்ட் மான்ஸ்டர் கீழே விழ வச்சிருந்தான். இப்படி ஒரு மான்ஸ்டர் நான் பார்த்ததே இல்லையேன்னு கிறிஸ்டினா கேட்கவும், ஆக்சுவலி இது மான்ஸ்டர் இல்ல, டீமன் ரூம்ல இருக்கக்கூடிய டுவெல்லர்ஸ் தான் இது. இதுங்களும் ஒரு டீமன் தான். ஸ்கவுட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய லோராங் டீமன். ஈவன் லோராங்ல இருந்தாலும் இதுவே ரொம்ப பவர்ஃபுல் நம்ம ஹீரோ சொல்றான். நான் அதை அசைவிடாம பண்ணதை நீ அட்டாக் பண்ணு நம்ம ஹீரோ சொல்லிட்டு எனர்ஜி போல்ட் அப்படின்னு நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணுவோம். டக்குன்னு கிறிஸ்டினா போயிட்டு அதை கொன்றதா. பட் இதுங்க மான்ஸ்டர் மாதிரி இல்லாம கொன்ன உடனே காத்துல மறைஞ்சு போயிருது. கிறிஸ் இதை பத்தி வில்லேஜர்ஸ் கிட்ட சொல்லாத நம்ம ஹீரோ சொல்லியிருந்தான். கேப்டன் பாலனுக்கு எப்படி இருக்குன்னு கேட்கவும் அவன் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல அப்படின்னு சீஃப் சொல்றாரு. பால் டைகர் இந்த இடத்துக்குலாம் வர்றது ரொம்பவே ரேர் ஆச்சே, இன்னொரு புது மான்ஸ்டர் வேற இருந்துச்சுன்னு சொல்றாங்கன்னு மக்கள் பயப்படுறாங்க. பாலன் தான் நம்ம வில்லேஜ்லேயே ஸ்ட்ராங்க, அவனுக்கே அடிபட்டிருக்குன்னு தான் எல்லாரும் பயப்படுறாங்க அப்படின்னு வில்லேஜ் சீஃப் சொல்றாரு. அது டீமன்னு தெரிஞ்சா வில்லேஜ் பேனிக் ஆவாங்க நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இப்ப மாக்ரோ அந்த இடத்துக்கு வந்து பாலன் கண் முழிச்சிட்டான்னு சொல்றாங்க. இன்னொரு மான்ஸ்டர் அங்க இருந்துச்சாமே அப்படின்னு மாக்ரோ விசாரிக்கிறாங்க. ஃபாரஸ்ட்ல ஏதோ வித்தியாசமா நடக்குது, நம்ம அதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும் நம்ம ஹீரோ சொல்றான். இது நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய பிரச்சனை இல்ல, கிங்டம் டு சொல்லி சோல்ஜர்ஸ் படையை நம்ம இறக்கலாம். ஃபாரஸ்ட்ல மாற்றம் வர்றது தான் இயற்கை, அதை நம்ம பழகி வாழ ஆரம்பிக்கணும்னு மாக்ரோ சொல்லவும் ப்ளீஸ் என்னை இன்வெஸ்டிகேட் பண்ண அலோவ் பண்ணுங்க நம்ம ஹீரோ சொல்றான். நீ தனியா போக கூடாதுன்னு அவங்க சொல்லவும் நான் அவன் கூட போறேன் அப்படின்னு கிறிஸ்டினா டக்குன்னு சொல்லியிருந்தா. பட் உனக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அகாடமிக்கு நாங்க தான் பதில் சொல்லணும்னு சொல்லவும் அப்படின்னா நான் அவர் கூட போறேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். என் கர்ஸ் ஐயன் மேஜிக் யூஸ் பண்ணி அவருக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்லவும் ஓகே செலினாவும் நானும் மட்டும் இன்வெஸ்டிகேட் பண்ண போறோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். கிறிஸ் நாங்க இல்லாத நேரத்துல நீ வில்லேஜை ப்ரொடெக்ட் பண்ண நம்ம ஹீரோ சொல்றான். எல்லாத்த விட உங்க உயிர் தான் முக்கியம், கேர்ஃபுல்லா இருங்க அப்படின்னு வில்லேஜ் சீஃப் சொல்றாரு. கண்டிப்பா நம்ம ஹீரோவும் சொல்றான். அடுத்த நாள் நம்ம ஹீரோவோ செலினாவோ ஃபாரஸ்ட்டை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக கிளம்புறாங்க. நான் உங்களுக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்னு இந்த தடவை காமிக்கிறேன்னு செலினா யோசிக்கிறா. உன் கர்ஸ்டையும் யூஸ்ஃபுல்லா இருக்கும், ஹெல்ப் பண்ண வந்ததுக்கு thanks நம்ம ஹீரோ சொல்றான். அப்ப வில்லேஜோட என்ட்ரன்ஸ்ல பார்த்தா கிறிஸ்டினா நிக்கிற. ஓ குட் மார்னிங், இன்னைக்கு நாள் எப்படி போச்சுன்னு வா கேட்கவும் நீ வில்லேஜ்ல தானே இருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். நானும் சும்மா ஃபாரஸ்ட்டை சுத்தி பார்க்கலான்னு வந்தேன், கிறிஸ்டினாவும் இப்போ இவங்க கூட வந்துருத்தா. ஆனா சீஃப் தான் உன்னை வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். இந்த வில்லேஜ்க்கு ஒரு ப்ராப்ளம்னா என்னால பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது, நானும் இந்த வில்லேஜ்ல ஒருத்தி தானே, எனக்கு பிடிச்சவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறது தப்பான்னு கிறிஸ்டினா கேட்கறா. செலினா நீ என்ன நினைக்கிற நம்ம ஹீரோ கேட்கவும் அவ இடத்துல இருந்திருந்தாலும் இதுதான் பண்ணியிருப்பேன், சரி அவ வரட்டும் அப்படின்னு சொல்லி செலினா சொல்றா. ஸோ இப்படிதான் இவங்க எல்லாரும் இப்போ ஒன்னா ஃபாரஸ்ட்குள்ள வந்து மான்ஸ்டர் கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இது டீமன்ஸ் கிடையாது, சாதாரண மான்ஸ்டர்ஸ் தான். என் டிராகன் லைஃப் போகி இப்பெல்லாம் நான் ரொம்ப ஹியூமனாக ஆரம்பிச்சிட்டெல்லாம் நம்ம ஹீரோ யோசிக்கிறேன். இன்னொரு மங்கி மான்ஸ்டர் அந்த இடத்துல இருக்கு. டக்குன்னு செலினா போய் அதுகிட்ட பேசுறா. அவ பழத்தை கொடுக்கவோ அதுவும் இவங்க கிட்ட சாதுவா நடந்துக்கிடுது. இங்க என்ன நடக்குன்னு கிறிஸ்டினா கேட்கவும் டோலா நீயமான் கிறிஸ்டினா ஷாக் ஆகுறா. எல்லா மான்ஸ்டரும் டேஞ்சரஸ் கிடையாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் நானுமே ஒரு மான்ஸ்டர் தான் மறந்துட்டியான்னு செலினா கேட்கவும் அட ஆமாலான்னு கிறிஸ்டினா யோசிக்கிறா. கிறிஸ் ஒன்ன மாதிரி எல்லாரும் மான்ஸ்டர் கூட ஈஸியா பழகுனா எந்த மான்ஸ்டருக்கும் கஷ்டம் இருக்காது அப்படின்னு செலினா யோசிக்கிறா. இப்போ நம்ம ஹீரோ ஜாம் எடுக்கவும் கிறிஸ்டினா நீ அதுக்கு ஃபீட் பண்ண ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு செலினா கொடுக்குறா. கிறிஸ்டினாவும் அந்த குரங்கு குட்டிக்கு பழத்தை கொடுத்துட்டு அதை தொட்டு பாக்குறா. அதுங்க ஜஸ்ட் பசியில இருக்கு அவ்வளவுதான் அப்படின்னு செலினா எக்ஸ்பிளைன் பண்றா. அதுங்க வழக்கமா இருக்கிற இடத்த ஏதோ ஒரு மான்ஸ்டர் ஆக்கிரமிச்சிருச்சான். ஸ்பைடர் மான்ஸ்டர்லாம் காட்டை விட்டு இவ்வளவு தூரம் வெளியே வராது, கண்டிப்பா இது நல்லதுக்குன்னு எனக்கு தோணல அப்படின்னு நம்ம ஹீரோவோ கிறிஸ்டினாவும் யோசிக்கிறாங்க. சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருக்கேன்னு கிறிஸ்டினா என்ஜாய் பண்றா. விட்டு அந்த வெரன் வில்லேஜ்லயே இருந்துடலாம் அப்படின்னு தோணுது அப்படின்னு வா சொல்றா. கிறிஸ்டினா நீ சாப்பிடும்போது கூட அழகா இருக்கிறப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்றா. நம்ம ஹீரோவும் அவளை புகழவோ கிறிஸ்டினா கொஞ்சம் வெக்கப்படுறா. எப்படி நீ இவ்வளவு அழகா இருக்குங்கிற சீக்கிரட்டை எனக்கும் சொல்ல அப்படின்னு சொல்லி நான் கேட்கறா. எனக்கே தரலன்னு கிறிஸ்டினா சொல்லவும் சொல்ல விருப்பம் இல்லையான்னு சொல்லி நான் கேட்கறா. உனக்கு அது தேவையில்லை, ஏன்னா நீ ஆல்ரெடி பார்க்க அழகா தான் இருக்கா நம்ம ஹீரோ சொல்லவும் செலினா வெக்கப்படுறா. அப்ப இவர் என்ன ஒய்ஃபா ஏத்துக்கிடுவாரான்னு செலினா யோசிச்சுட்டு இருக்கும் போதே திடீர்னு நம்ம ஹீரோவும் கிறிஸ்டினாவும் மான்ஸ்டர் அந்த பக்கம் வர்றதை சென்ஸ் பண்றாங்க. பார்த்தா ஒரு ஃபேரி ஷீல்டோட அந்த இடத்துல வந்து விழுது. இங்க இருந்து ஓடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபேரி சொல்லுது. இந்த ஃபேரிக்கு அடிபட்டிருக்கா அப்படின்னு சொல்லி நான் அதை கையில எடுக்கிறேன். பார்த்தா ஒரு டீமன் அந்த இடத்துக்கு வந்திருக்கு. இந்த குரங்கு மான்ஸ்டர்லாம் அந்த இடத்துல இருந்து அவங்க போக சொல்றாங்க. கிறிஸ்டினாவும் நம்ம ஹீரோவும் போயிட்டு அதை அட்டாக் பண்றாங்க. ஒரு டீமனோட அது நிக்கல, நிறைய டீமன்ஸ் இவங்களை சுத்து போடுது. செலினாவையும் அதுங்க அட்டாக் பண்ண பக்கம் டக்கு நம்ம ஹீரோ அதுங்களை கொல்றான். நம்ம ஹீரோவோட பிளைண்ட் ஸ்பாட்ல இருந்து ரெண்டு டீமன் ஒன்னா சேர்ந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுதுங்க. என் ஸ்வாடால அட்டாக் பண்ண முடியலன்னா நான் வீக்கா இருப்பேன்னு நினைச்சிங்களா? டக்குன்னு நம்ம ஹீரோ வந்துட்டு கையை வச்சே அதை தடுக்கிறான்.
கையை மட்டும் டிராகனா டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி அதை கிரஷ் பண்ணியே கொன்றுதான். இங்க கிறிஸ்டினாவா அவா சைடு இருக்கிற மான்ஸ்டர் கொன்றுதா. பட் அவ பின்னாடி ஒரு டீமன் வந்து அட்டாக் பண்ண வரவும் செலினா அவளோட பவரை யூஸ் பண்ணி கிறிஸ்டினாவை காப்பாத்திருந்தா. நீ உண்மையிலேயே ஆசம் செலினா அப்படின்னு நம்ம ஹீரோவோ பாராட்டவோ செலினா ரொம்பவே வெக்கப்படுறா. அப்ப அந்த ஃபேரி கிட்ட நீ ஓகே தானான்னு கேட்கவும் ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks, ஹியூமன்ஸும் ஒரு லாமியாவுமானவா பாக்குறா. கிறிஸ்டினா டோலன் செலினான்னு சொல்லவும் நான் மெரல் டீமன் சோல்ஜர்ஸ் துரத்தி வந்துட்டு இருக்குன்னு வா சொல்லவும் அப்ப கண்டிப்பா இனிதான் இன்னும் பவர்ஃபுல்லான டீமன்ஸ்லாம் வரும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். மெரல் என்ன நடந்ததுன்னு ஸ்டார்டிங்ல இருந்து சொல்லுன்னு கிறிஸ்டினா கேட்கறா. நீங்க ஹெல்ப் பண்ண நினைக்கிறதுக்கு thanks but அப்படின்னு மெரல் யோசிக்கவும் நம்மளை சுத்தி ஆளுங்க இருக்காங்க நம்ம ஹீரோ சென்ஸ் பண்றான். பட் அதுங்க டீமன்ஸ் இல்ல அப்படின்னு நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான். நாங்க சண்டை போட வரல அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ ஸ்வாடை தூக்கி கீழே வைக்கவோ கிறிஸ்டினாவும் அதையே பண்றா. மறைஞ்சிருக்கக்கூடிய எல்ஸ் எல்லாரும் இப்ப வெளியே வராங்க. அந்த எல்ஃபோட லீடரும் வரான். மெரல் சீக்கிரமா அந்த பக்கம் வா அப்படின்னு சொல்லி அந்த லீடர் கூப்பிடுறான். நம்ம ஹீரோவும் இந்த எல்ஃப் லீடரை பாக்குறான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. இப்போதைக்கு டீமன் சோல்ஜர்ஸ் மட்டும்தான் வெளியே வந்துருக்கு. கூடிய சீக்கிரமே பவர்ஃபுல்லான டீமன்ஸும் அந்த போர்ட்டல்ல இருந்து வெளியே வரும் அப்படிங்கிறத நம்ம ஹீரோ கெஸ் பண்ணி ஃபாரஸ்ட்குள்ள போனா சில எல்ஃப்ஸ் கோட்டையும் உங்களை இப்போ சுத்து போடுது. என்ன நடக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.